சனி பகவானின் அருளை பெற வேண்டுமா? சனிக்கிழமையில் இதை மட்டும் வாங்கி விடாதீர்கள். சனி தேவன், சனி பகவான், சனீஸ்வரன் என பல பெயர்களாலும் அழைக்கப்படும் சனி பகவான் காகத்தை வாகனமாகக் கொண்டவர். சனிக்கிழமை கருப்பு நிறம், தானியங்களில் கருப்பு எள் போன்றவை சனீஸ்வரனுக்கு உரியதாக கருதப்படுகிறது. மனிதர்களின் உடலில் நரம்பு, தொடை, பாதம், கணுக்கால் போன்ற உறுப்புகளுக்கு உரியவராக சனி பகவானே கருதப்படுகிறார். இவரை தொடர்ந்து சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் ஜாதகத்தில் சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும். சனி பகவான் கஷ்டத்தை மட்டுமல்ல, அளவில்லாத நன்மைகளையும் வழங்கக்கூடியவர். நாம் செய்துள்ள நன்மை தீமைகளின் அடிப்படையிலேயே சனி பகவான் நமக்கு தரும் பலன்களும் அமையும். அதேபோல் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் பித்ரு கடன்களை காகத்தின் வடிவில் அவர்களிடம் கொண்டு சேர்ப்பதும் சனி பகவான் தான் சொல்லப்படுகிறது. வயதானவர்கள், உடல் பலமில்லாதவர்களுக்கு உதவினால் சனி பகவான் உடனடியாக மனம் குளிர்ந்து விடுவார். சனி பகவான் வழிபாடு. நவகிரகங்களில் ஆயுள்காரகன் என போற்றப்படுபவர் சனீஸ்வர பகவான். ஒருவரின் ஆயுள் நீடிக்கவும் கர்ம வினைகள் நீங்கவும் காரணமாக இருப்பவர் சனீஸ்வர பகவான் தான். சனி பகவானின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாள் சனிக்கிழமையாகும். இந்த நாளில் சனி பகவானை மனம் குளிர வழிபாடு செய்வதுடன் தான தர்மங்களையும் வழங்கலாம். சனியின் அருள் இருந்தால் பரம ஏழையாக இருப்பவர் கூட நாடாளும் அரசனாக முடியும். அதே சமயம் சனீஸ்வரனின் கோபத்திற்கு ஆளாகாமல் இருப்பதற்கு அவருக்குரிய சனிக்கிழமையில் சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சனியால் ஏற்படும் கஷ்டங்கள் தீர சனிக்கிழமையில் சனிபகவானின் அருள் பெற வடிக்கும் சாதத்தில் சிறிதளவு எடுத்து அதனுடன் தயிர் மற்றும் கருப்பு எள் சேர்த்து உருண்டைகளாக உருட்டி காகத்திற்கு உணவாக அளிப்பதால் சனி தோஷத்தை நீக்கி அதன் பாதிப்புகளை குறைத்து நன்மைகள் பெற செய்யும். சனிக்கிழமையில் ஒரு கருப்பு துணியை சதுரமாக வெட்டி அதில் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் அதில் சிறிதளவு கல் உப்பு போட்டு கருப்பு நூல் கொண்டு இறுக்கமாக முடிந்து கொள்ளுங்கள். கிழக்கு பார்த்து நின்று கொண்டு உங்கள் தலையை 7 முறை திருஷ்டி கழியுங்கள். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும், மாலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும் செய்யலாம். தலையை 7 முறை சுற்றி எடுத்து பின்னர் இதனை ஏதாவதொரு அரச மரத்தடியில் போட்டுவிடவும். இதைத் தொடர்ந்து 21 சனிக்கிழமைகளில் செய்துவர உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், துரதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். வெற்றி வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் தேடி வ. சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று மூலவருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வரலாம். துளசியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே நாராயணருக்கு மகாலட்சுமியை கொடுத்து வணங்கி வருவதால் நம்முடைய வாழ்வு வறுமையின்றி செழிக்கும். சனிக்கிழமை விரதத்தை எல்லா மாதங்களிலும் கடைபிடிக்கலாம். சனிக்கிழமை விரத பலன்கள். சனிக்கிழமை விரதம் இருப்பவர்களுக்கு சனீஸ்வரனின் அருளுடன் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். தொழில் வியாபாரங்களில் நிலையான வருமானமும் தொழிலில் விருத்தியும் உண்டாகும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் மேற்கொள்ள ஆரோக்கியம், ஆயுள், செல்வம் பெருகி மகிழ்ச்சியான வாழ்வை பெறலாம்.
கிரக தோஷங்கள் உள்ளிட்ட தோஷங்கள் விலகும். சனிக்கிழமையில் வாங்கக்கூடாதவை. சனிக்கிழமையன்று உப்பு வாங்கவே கூடாது. அவ்வாறு வாங்கினால் வியாபாரத்தில் நஷ்டம், பண விரயம் உண்டாகும். மேலும் அடிக்கடி நோய்வாய்ப்படவும் நேரிடும். நட்சத்திரக்குறி வீடு பெருக்க பயன்படும் துடைப்பத்தை சனிக்கிழமை வாங்குவது நல்லதல்ல. கத்தரிக்கோலை சனிக்கிழமையன்று வாங்குவது உகந்ததல்ல. இதனால் மோசமான சூழ்நிலையில் இருப்பவர்கள் இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுவார்கள். தானம் வழங்க வேண்டியவை அரிசி மாவு, கோதுமை மாவு போன்ற மாவுப் பொருட்களையும் சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாது. இவைகள் மோசமான உடல்நிலையை தரும். நட்சத்திரக்குறி எள்ளை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. இதனால் முடிக்க வேண்டிய காரியம் முடியாமல் தள்ளிப்போகும் அல்லது தடைபடும். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை சனிக்கிழமை வாங்கக்கூடாது. இதனால் துரதிர்ஷ்டம் ஏற்படும். அதே சமயம் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை சனிக்கிழமையன்று அவ்வாறு வாங்கினால் அடிக்கடி உடல் நலக்குறைவு உண்டாகும். ஆனால் எண்ணெயை தானமாக கொடுக்கலாம். அதுவும் கடுகு எண்ணெயில் செய்த அல்வா, நல்லெண்ணெயை தானம் செய்தால் மிகவும் சிறந்ததாகும்.